ஆடி அமாவாசை சிறப்பு வழிபாடு. ஆடி அமாவாசையில மூணு விஷயம் நீங்க செய்யணும். என்ன அப்படின்னா, ஏன்னா இந்த ஜென்மம் அப்படிங்கிறது கேட்டு உட்காந்துருக்கிறவங்களை சுத்தி ஒரு ஐம்பது தட்டு உணவு பொட்டலங்கள் இறைஞ்சு கிடக்கும் அப்படின்னா அதுல இருக்கிற கண்டென்ட்டை மட்டும் அப்படியே உறிஞ்சு எடுத்துருவாங்க. உங்களுக்கு புண்ணியம் தானாகவே கிட்டும். ஆடி அமாவாசை சிறப்பு வழிபாடு. ஆடி அமாவாசையில மூணு விஷயம் நீங்க செய்யணும். என்ன அப்படின்னா, புனித நீராடல், தானம், தர்ப்பணம். பித்ருக்களுக்கு தர்ப்பணம் குடிக்கணும். உங்க ஜாதகத்துல முன்னோர்களுடைய தோஷம் இருக்கு, அதனால இந்த பூர்வீக வீட்டுல எங்களால குடியே இருக்க முடியல அப்படிங்கிற பிரச்சனை இருக்கு அப்படின்னா பித்ரு தர்ப்பணம் கொடுத்தீங்க அப்படின்னா இது சரியாயிரும். ரெண்டாவது தானம். எல்லா பரிகாரத்தையும் விட சரியா உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகக்கூடிய ஒரு விஷயம் புண்ணியம். ஏன்னா இந்த ஜென்மம் அப்படிங்கிறது போன ஜென்மத்தில் நீங்க என்ன பாவம் பண்ணீங்களோ அதற்கு தக்க தண்டனையா தான் இந்த பிறப்பை எடுத்துட்டு வந்திருக்கீங்க. நான் போய் மாரியம்மனுக்கு கூழ் ஊத்துறேன், நான் அளவு குத்திக்கிறேன் அப்படிங்கிறத காட்டிலும் பசியில இருக்கிறவங்களுக்கு நான் சாப்பாடு போடுறேன், படிப்பு கொடுக்குறேன், என்னால முடிஞ்ச நாலு பேருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், பைக்ல கொண்டு போய் அவங்கள டிராப் பண்றேங்கிறது கூட மிகச்சிறந்த தானம் தான். என்ன கேட்டா நடக்க முடியல அவங்கள நான் கொண்டு போய் விட்டுட்டு வரேன், இல்லை அவங்களுக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கொடுக்குறேன், என்ன தானம் வேணாலும் பண்ணுங்க. குளிர்ல ஒருத்தங்க நடுங்கிட்டு இருக்காங்க, நான் போர்வை வாங்கி கொடுக்குறேன். ஒரே ட்ரெஸ் தான் போட்டுட்டு இருக்கிறாரு அவரு, அவருக்கு ஒரு சட்டை நான் வாங்கி கொடுக்குறேன். ஒரே பேகு, இந்த பொண்ணு இந்த பேக் எதை கொண்டு போயிட்டு இருக்கு, அந்த பேக்கும் கிடிஞ்சிருக்குது, அந்த பள்ளி குழந்தைக்கு நீங்க தானம் பண்றீங்க அப்படின்னா இதுவுமே உங்களுடைய புண்ணிய கணக்குல ஏடாகும். எப்போ உங்க கர்மா கழியுதோ, புண்ணிய கர்மா ஜாஸ்தியாகி பாவ கர்மா குறையுதோ, இப்பதான் கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கவே முடியும். அதனால தானம் மிகச்சிறந்த பங்கு வகிக்குது. ரெண்டாவது, ஆடி அமாவாசைக்கு எல்லா கோவில்லையும் பார்த்தீங்கன்னா யாசகம் கேட்டு உட்காந்துருக்கிறவங்களை சுத்தி ஒரு ஐம்பது தட்டு உணவு பொட்டலங்கள் இறைஞ்சு கிடக்கும். புண்ணிய கணக்கிலேயே சேராது. யார் அந்த சாப்பாடை சாப்பிட்டு பசி ஆடுறாங்களோ அப்பதான் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். ஜோசியர்கிட்ட போனேன், அவரு அன்னதானம் பண்ண சொன்னாரு, அதனால யாசகம் கேட்டு உட்காந்துருந்தாங்க, வச்சு போட்டு வந்துட்டேன். ஒரு உயிர் எப்போ பசி ஆறுதோ அப்போதான் உங்களுக்கு கிரெடிட் கிடைக்கும். நீங்க போய் அதை தூக்கி குப் நீங்க வந்ததுக்கு அப்புறம் அதே யாசகர் அதை தூக்கி குப்பையில போட்டு எந்திரிச்சு போயிடுவாரு. ஒரு பிளேட்டுக்கு மேல எத்தனை சாப்பிட முடியும் அவரு? பக்கத்துல ஆர்பனேஜ் நிறைய இருக்கு, முதியோர் இல்லம் நிறைய இருக்கு, ஏழை எளிய மக்கள் ரோட்டோரமா பாலத்துக்கு கீழே நிறைய பேர் தங்கியிருக்காங்க. தேடி போய் அவங்களுக்கு உதவி பண்ணுங்க. தயவு செஞ்சு உணவு பொட்டலங்கள் எதுவும் குப்பைக்கு போகக்கூடாது. அதுல நீங்க உறுதியா இருங்க. சடங்கு சம்பிரதாயம்னு சொல்லிட்டு கடமைக்கு செய்யாதீங்க. கடமைக்கு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நோ ரிசல்ட்.
புண்ணியம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மனம் உருகி செய்யுங்க, நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். புனித நதி நீராடல். இதுல என்ன, பஞ்சபூதங்கள்லேயே அதீத சக்தி வாய்ந்தது நீர். வள்ளுவர் அதான் சொன்னாரு, நீரின்றி அமையாத உலகு அப்படின்னாரு. உங்க வாழ்க்கையில எவ்வளவு சக்தி வேணும்னாலும் அதை எங்கிருந்து பெற முடியும் அப்படின்னா நீர்கிட்ட இருந்தா பெற முடியும். அதனால நீங்க இங்க நம்ம kelakkiyarsiddhar கோவிலுக்கு அருகில கூடுதுறை அப்படின்னு ஒரு கோவில் இருக்கு, சங்கமேஸ்வரர் ஆலயம், முக்கூடல் அப்படிம்பாங்க. அதாவது மூன்று நதிகள் ஒன்னா இங்க சங்கமிக்குது. காவிரி, பவானி ஆறு, கீழ இருந்து ஒரு ஆகாய கங்கை அப்படின்னு சொல்லி மொத்தம் மூன்று நதிகள் முக்கூடலா இங்க சங்கமிக்கிறங்காட்டி ஒன்னோட ஒண்ணு கலந்துருச்சு அப்படின்னா அந்த நதியில நீங்க குளிக்கும் போது உங்களுக்கு பாவங்கள் வந்து தொலைஞ்சிரும். ரெண்டாவது, இந்த கூடுதுறை ஆற்றினுடைய சிறப்பு என்னன்னா தெற்க பார்த்து பிரவாகமா ஓடுது. எந்த நதி தெற்க பார்த்து பிரவாகமா ஓடுதோ இந்த நதியில நீங்க ஸ்நானம் பண்ணும்போது உங்களுக்கு மோட்சம் ஈஸியா கிடைக்கும். உங்களுடைய முன்னோர்களுடைய சாபம் உடனே நீங்கும். எங்க பூர்வீக இடத்துல இருக்க முடியல, எங்க பூர்வீக வீட்டுல இருக்க முடியல, அந்த வீட்டுல எந்த சுபகாரியங்களும் நடக்குது, ஏன் குலதெய்வ கோயிலுக்கு போகணும்னு நினைச்சா கூட எங்களால போக முடியல, எதையுமே எங்களால பண்ண முடியல, எல்லாமே இருந்து எங்களை கட்டி போட்ட மாதிரி இருக்கு, முன்னோர்களுடைய சாபம் இருக்குதுன்னு ஜாதகத்துல சொல்லிட்டாங்க. இதை எங்க கொண்டு போய் கழிக்கிறதுனா இந்த மூணும் நீங்க செஞ்சுதான் ஆகணும். புனித நதி நீராடல் செய்யணும், தானம் செய்யணும், பித்ரு தர்ப்பணம் கொடுக்கணும். இந்த ரெண்டும் நமக்காக. இந்த பித்ரு தர்ப்பணம் என்ன அப்படின்னா அவங்களால இதை செய்ய முடியாது. இந்த தர்ப்பணம் அப்படிங்கிறத நீங்க கொடுத்தா மட்டும்தான் அவங்களுக்கு கேட் ஓப்பன் ஆகும், அவங்க சொர்க்கத்துக்குள்ள போவாங்க. உள்ள போகும்போது அவங்க புண்ணியம் அடுத்த தலைமுறைகளுக்கு உங்களுக்கு கிடைக்கும். நம்ம உண்மையாலுமே இவ்வளவு பெரிய புண்ணியங்களை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். முறைப்படி அமாவாசை அன்னைக்கு உங்களுடைய பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தே ஆகணும். ஏன் அமாவாசை அன்னைக்கு அப்படின்னா, சந்திரனுடைய ஒளி எப்ப ஜீரோ ஆகுதோ ஆவிகளுக்கு வந்து அவங்களுடைய சக்தி போய் சேராது. சந்திரனுடைய ஒளி ஆவிகளுக்கு கிடைக்காது. இதனால அவங்களுக்கு அதீத பசி எடுக்கும். பசி எடுக்கும்போது வேற எங்க போக முடியும், நமக்கு பசி எடுத்தா நம்ம வீட்டுக்கு தானே போக முடியும் அப்படிங்கிறங்காட்டி அவங்க நம்ம வீட்டுக்கு தேடி வருவாங்க. அப்படி வந்தப்ப அவங்களுக்கு ஏதாவது படையல் இருக்கு, சாப்பிட ஏதாவது வச்சிருந்தோம் அப்படின்னா அதன் மூலயமா அந்த கண்டென்ட் அவங்க எடுத்துக்குவாங்க. நீங்க பார்த்துருக்கீங்களா, நம்ம ஒரு இறந்தவங்களுக்கு ஒரு படையல் வைக்கிறோம், அந்த படையலை சில பேர் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அதுல உப்பு சப்பு எதுவுமே இருக்காது, ரொம்ப சப்புன்னு இருக்கும். என்னாச்சு அப்படின்னா அவங்க எப்படி சாப்பிட்றாங்க நம்முடைய முன்னோர்கள் அப்படின்னா அதுல இருக்கிற கண்டென்ட்டை மட்டும் அப்படியே உறிஞ்சு எடுத்துருவாங்க. நீங்க குக்கர்ல இருக்கிற சாப்பாட்டுக்கும் படையல் போட்டு அந்த படையல் எடுத்து ரெண்டையுமே சாப்பிட்டு பாருங்க டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. இந்த படையல் போட்டதுல உப்பு சப்பு எதுவுமே இருக்காது, சப்புன்னு இருக்கும். என்ன ஆச்சு அப்படின்னா அவங்க மொத்த கண்டென்ட்டையும் அவங்க உறிஞ்சு எடுத்துட்டாங்க. காகத்துக்கு படைக்கிறது, பசுமாட்டுக்கு தானம், நாய் பைரவருக்கு நீங்க தானமா கொடுக்கறது, செடி கொடிகளுக்கும் அன்னைக்கு தண்ணி ஊத்துனீங்கன்னா கூட ரொம்ப நல்லது. இதையுமே சொல்லுவாங்க, அன்னைக்கு வந்து அவங்களுக்கு தங்க இடம் இல்லை அப்படின்னா மரத்துல எல்லாம் கூட தங்கிடுவாங்க நம்மளுடைய முன்னோர்கள். அதனால மரமே இல்லைன்னு வச்சுக்கோங்க, அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா அலைவாங்க. அதை தான் சொல்லுவாங்க, ஏன் பேய் மாதிரி அலையிற அப்படின்னு கேட்பாங்க. அவ பேய் என்ன அப்படின்னா தன்னுடைய சக்தியை எரிச்சு ஆகணும். இந்த உடல் அப்படின்னு ஒண்ணு இருக்குதுன்னா நான் எப்படியாவது ஹார்ட் ஒர்க் பண்ணி இல்லை ஜிம்முக்கு போய் எக்ஸசைஸ் பண்ணி ஏதாவது இந்த சக்தி எப்படியாவது எரிச்சிருவேன். உடலே இல்லை அப்படின்னா அந்த சக்தியை நான் எப்படி எரிக்கிறது? அதனால அவங்க நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. நடந்து நடந்து மட்டும்தான் அந்த சக்தியை அவங்க விரயமே பண்ண முடியும். அதனாலதான் சொல்லுவாங்க பேய் மாதிரி அவங்க அலையிறாங்க அப்படிம்பாங்க. இப்படி முன்னோர்களை அலைய விடக்கூடாது, அவர்களுக்கு சக்தி வேணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பா படையல் வச்சு அவங்களுக்கு சாமி கும்பிடணும். அமாவாசை அன்னைக்கு இதை பண்ணுங்க. பித்ரு தர்ப்பணம் கொடுக்கணும். சரி, இதெல்லாம் எனக்கு செய்யறதுக்கெல்லாம் டைம் இல்லை, எனக்கு எங்க செய்யறதுன்னு தெரியாது. முதல்ல எங்க செய்யறது அப்படின்னா நம்ம ஈரோடு மாவட்டம் நம்ம kelakkiyarsiddhar கோவிலுக்கு பக்கத்திலேயே ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலேயே கூடுதுறை அப்படின்னு ஒரு சங்கமேஸ்வரர் ஆலயம் இருக்கு. இந்த கூடுதுறையில தான் எல்லா பித்ரு தர்ப்பணமும் கொடுப்பாங்க. இங்க வந்து நீங்க கொடுக்கலாம். ரெண்டு விஷயம், எங்க ஐயாவையும் நீங்க நமஸ்காரம் பண்ணிக்கலாம், பித்ரு தர்ப்பணமும் அங்க கொடுத்துடலாம். இல்லை அதுக்கெல்லாமே எனக்கு டைம் இல்லை சார், அரை மணி நேரம் தான் டைம் இருக்கு அப்படின்னா எள்ளு தண்ணி நைட்டு உங்க தலைமாட்டுக்கு பக்கத்துல ஒரு சின்ன சொம்புல ஊற வச்சிருங்க. ஊற வச்சு அதை அடுத்த நாள் கொண்டு வாங்க. இந்த ஆற்றங்கரைக்கு கொண்டு வந்து ஆத்துல உங்க இந்த பகுதியில கீழே வர மாதிரி எள்ளு தண்ணி உங்க முன்னோர்களுடைய பெயர் சொல்லி, இப்ப குழந்தை சுவாமிக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னா தர்பயாமைன்னு சொல்லி இந்த எள்ளு தண்ணி இந்த வழியே இப்படி கீழே ஊத்துற மாதிரி ஆத்துல ஆத்து தண்ணியில நீங்க கலந்துடணும். இப்படி கொடுத்துட்டீங்கன்னா உங்க முன்னோர்களுடைய பேர் ஒவ்வொருத்தருக்கா இவங்களுக்கு நான் தர்ப்பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா இந்த தர்ப்பணம் அந்த முன்னோர்களை போய் சேரும். அவங்களுக்கு சொர்க்க வாசல் அப்படிங்கிறது திறக்கப்படும். அவங்க சொர்க்க வாசலுக்குள்ள உள்ள போவாங்க. உள்ள போகும்போது புண்ணியத்தை இருந்துச்சுன்னா அதை நம்ம கிட்ட திரும்ப கொடுத்துருவாங்க. இது என்னன்னா ஒரு உள்ள போகும்போது செக் பண்ணி என்ன நம்ம டேக் எல்லாம் போட்டு தான் கழட்டிடுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி சொர்க்கத்துக்குள்ள நீங்க புண்ணியத்தெல்லாம் அங்க எடுத்துட்டு போக முடியாது. உள்ள போறதுக்கு இது வந்து எலிஜிபிள் கேட்டகரி மாதிரி. எக்ஸஸா இருக்கிற எல்லா புண்ணியத்தையும் நம்மளுடைய இங்க ஜீன் யார் இருக்கிறோமோ நம்ம ஜீனுக்கு அது கிரெடிட் ஆயிரும். அதனாலதான் சொல்றேன், அவங்க உள்ள போனாதான் அந்த புண்ணியம் இங்க வரும். அதுக்கு அவங்கள நம்ம திருப்திப்படுத்தணும். நம்ம கிட்ட புண்ணியம் இருந்துச்சுன்னா நம்ம தப்பிச்சிருவோம். புண்ணியம் இல்லைன்னா தான் முன்னோர்களுடைய சாபம் அப்படின்னு இங்க உருவாகுது. அதனால நீங்க முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை நிச்சயமாக சரிவர செய்ய வேண்டும். ஆடி அமாவாசை, அடுத்து புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, மாசி அமாவாசை, இந்த நாலு அமாவாசைகளையும் ஏதாவது ஒரு அமாவாசை இல்லைன்னா அந்த நாளுக்கு மட்டும் செஞ்சிருங்க. வருஷத்துல நீங்க மற்ற நாள் செய்யலைன்னா கூட பரவாயில்ல, உங்களுக்கு புண்ணியம் தானாகவே கிட்டும்.